அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 21/9/2025 புரட்டாசி மகாலய அமாவாசை. இந்த நாளில் பசுவிற்கு இந்த பொருளை தானமாக கொடுத்தால் பித்ருதோஷம் நீங்கும், முன்னோர் சாபம் நீங்கும், கர்ம வினை தீரும். புரட்டாசி அமாவாசை அப்படிங்கிறது மகாலய அமாவாசையாக கருதப்படுகிறது. இந்த நாளில் நாம செய்ய வேண்டிய மூன்று முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று திதி தர்ப்பணம் கொடுப்பது, இரண்டாவது காகத்திற்கு உணவளிப்பது, மூன்றாவது பசுவிற்கு உணவளிப்பது. இந்த மூன்றையும் நாம் முக்கியமா செய்யணும். இதை தாண்டி நாம செய்யக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், முன்னோர் சாபம் நீங்க, பித்ருதோஷம் நீங்க, கர்ம வினை தீர ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கணும். நமது சேனல் சார்பாக அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கிறோம். இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து ரூபாய் 30 இருந்து செலுத்தலாம், உங்கள் விருப்பப்படி செலுத்தலாம். இந்த திட்டத்தின் மூலம் புரட்டாசி மகாலய அமாவாசை அன்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் வீட்டு குழந்தைகளின் பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் சிறப்பு வைபவ நாட்களில் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த நாள்ல நீங்க பசுவிற்கு, ஏன்னா ஞாயிற்றுக்கிழமையில அமாவாசை வந்திருக்கு, பசுவிற்கு நாம எப்பவுமே அமாவாசை நாள்ல அகத்திக்கீரை கொடுப்பது வழக்கம். அந்த அகத்திக்கீரை நீங்க எப்பவும் போல கொடுக்கலாம். ஆனா அதோடு சேர்த்து கோதுமையும் வெல்லமும் சேர்த்து கொடுக்கணும். கோதுமையை தனியா கொடுக்கக்கூடாது, வெல்லத்தை தனியா கொடுக்கக்கூடாது. கீரையை மட்டும் தனியா கொடுத்துக்கோங்க. கோதுமையும் வெல்லத்தையும் ஒரே பாத்திரத்துல வச்சு பசுவுக்கு கொண்டு போய் தானமாக கொடுக்கணும். இதை நீங்கள் செய்வதனால் கண்டிப்பா முன்னோர் சாபம் நீங்கும், பித்ருதோஷம் நீங்கும், கர்ம வினை தீரும். இது எல்லாம் சரியாயிடுச்சுனாலே வாழ்க்கையில இனிமே எல்லாமே வெற்றி தாங்க. இப்ப நான் சொன்ன தகவல்ல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர். மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.